Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மகன்யாஸில் இருக்கோம். Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். நம்ம டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த கலெக்ஷன்ஸ் jimmijooலேயே கிராண்ட் ஒர்க் சாரீங்க, லைட் வெயிட்டில் இருக்குது. ஸோ இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் இதுதான். ஸோ எனக்கு பார்த்தோன்னே இந்த பிளாக் ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. ஸோ பிளாக்ல வந்து ஒர்க் சாரீ சூப்பராக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாயில் பார்த்துட்டு இருக்கோம். மகன்யாஸில் அவ்வளோ வெரைட்டிஸ் வந்து இறங்கியிருக்குங்க இந்த தீபாவளி ஸ்பெஷலாக. ஸோ தீபாவளிக்கு அப்படியே கலக்கலாக நம்ம வந்து கிராண்டாக வந்து சாரீ வியர் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி பேட்டர்ன் நம்ம வந்து வாங்கி என்ஜாய் பண்ணலாம். ஸோ வாங்க தீபாவளி கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் அழகான ஒரு பீட்ரூட் கலர் பார்த்துட்டு இருக்கோம். பார்டர் தாங்க ஹைலைட் இந்த சாரீ கலெக்ஷன்ஸில். பார்டர் பயங்கர ஹைலைட்டடாக சூப்பராக இருக்குது. ஓகேண்ணே.
ப்ளவுஸ் வந்து ரன்னிங்
ஸோ ப்ளவுஸ் பார்க்கலாம். இது ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு வந்துடுது. பின் அடிச்சிட்டாங்க, சரி விட்டுருங்கண்ணே. ஸோ ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு அப்படியே ரன்னிங்கில் வந்துடுது.
இது
ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க சாரீ கலெக்ஷன். ஓகேண்ணே. அழகான ஒரு டார்க் ஷேட் கலர் பார்த்தோன்னே நச்சுன்னு இருக்குது. மூணுமே டார்க் கலர்ஸ் தாங்க இந்த பேட்டர்னில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு. ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறுபாய்க்கு இந்த வாட்டி நம்ம தீபாவளிக்கு சாரீ எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சாரீ தாராளமாக எடுக்கலாம். திக்கனான மெட்டீரியலாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அளவு உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஃப்ளோட்டிங் விட்டு கூட வியர் பண்ணலாம். சூப்பராக இருக்குது. பார்ட்டி வேருக்கு ரொம்ப ஆப்டான கலெக்ஷன். ரெட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. ஓகேண்ணே.
ப்ளவுஸ் இது
இது வந்து ப்ளவுஸ். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு தனியாக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கைக்கு மட்டும் இந்த கிராண்ட் ஒர்க் பார்டரில் வர மாதிரியே ப்ளவுஸுக்கும் வந்துடுது. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸுங்க. எனக்கு இந்த பேட்டர்ன் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி சாரீ வந்து வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த சாரியோட இமேஜ் நல்லா தெரியுற மாதிரி அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து என்கொயரி பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கூகுள் பே, ஃபோன்பே பண்ணிங்கன்னா இந்த சாரீ கலெக்ஷன்ஸை உங்கள் வீடு தேடி வர வச்சுருவாங்க. வீடு தேடி வந்துருங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது அழகான ஒரு பிளாக் சாரீ கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. மகன்யாஸோட கருப்பு சாரீ சூப்பராக இருக்குங்க. எனக்கு இதுதான் ஃபேவரட். இந்த பேட்டர்ன்லேயே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ பிளாக் லவர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க, ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸ்.
அது ப்ளவுஸ் வந்துடுது. ஓகேண்ணே. பார்டர் ஹைலைட்டடாக இருக்குது. பாட்டம் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன் வந்து ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்து அப்படியே ஜொலிக்குது பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ் வரும். நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.